சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் வேதாகமத்தில் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையை கொண்டிருந்த தெய்வ மனிதர். ஸ்பர்ஜனின் வாழ்க்கை, அவருடைய பணி, பிரசங்கம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு காரியத்திலும் ஆழமான வேதத்தின் அடித்தளமாக கொண்ட ஒரு விசுவாசத்தை அவர் கொண்டிருந்தார். வேதாகமத்தின் மீதான அவரது அசைக்க முடியாத நம்பிக்கை என்பது மிகவும் ஊன்ற கட்டப்பட்ட ஒன்று. அவருடைய வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் வெற்றியோடு கடந்து போக அவருக்கு இந்த வேதத்தின் மீதான அளவில்லாத அசைக்க முடியாத நம்பிக்கையே ஒரு முக்கியமான காரியம். வேதாகமத்தை அவர் கடவுளின் மூச்சு, இன்ஸ்பயர்ட் பை காட், உடைக்க முடியாத சத்திய பாறை என்று இதை குறித்து அவர் சொல்கிறார். எல்லாவற்றுக்கும் முழுமையான அதிகாரம் கொண்டது இந்த வேதம் மட்டுமே என்பதாக சொல்கிறார். வேதத்தின் மீதான அவரது நம்பிக்கை மேலோட்டமானது அல்ல, மாறாக ஆழமான அசையாத தீர்மானமாக இருந்தது. இன்றைக்கு நாம் பார்க்கும்படியான இந்த ஆய்வு என்பது ஏறக்குறைய ஒரு 13 காரியங்களை உங்கள் மத்தியில் சொல்ல விரும்புகிறேன். அவருடைய அனுபவம், துன்பங்கள், தேவ ஆவியானவர் அவர் மூலமாக செய்த செயல்பாடு எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒன்றாக இருக்கிறது. ஒன்று, முதலாவது காரியம், வேதத்தின் பிழையின்மை மற்றும் முழு தன்மை பற்றிய ஸ்பர்ஜனின் ஆழமான ஒரு விசுவாசம், கருத்து. ஸ்பர்ஜன் வேதாகமத்தின் அதிகாரத்தை சவால் செய்யும் எந்த முயற்சிக்கும் எதிராக உறுதியாக நின்றவர். அவர் கூறியதாவது, வேதாகமத்தின் பிழையின்மையை நான் நம்பவில்லை என்றால், அதன் முழுமையான உண்மைத்தன்மையை நம்பவில்லை என்றால் எனது ஊழியத்தை நான் உடனே விட்டு விடுவேன் என்று சொன்னார். அவருக்கு வேதம் என்பது ஒட்டுமொத்தமாக தேவ ஆவியினால் ஏவப்பட்டது என்பது மட்டுமல்ல, பிழை என்பதில்லை, முழுமையானது. தேவன் ஆச்சரியமாக இதை பாதுகாத்து நமக்கு மிகப்பெரிய ஒரு ஈவாக கொடுத்திருக்கிறார் என்பதான ஒரு அசைக்க முடியாத ஒரு விசுவாசத்தை கொண்ட ஒரு மனிதன். மனித பாரம்பரியங்கள், தத்துவங்கள், வேதத்திற்கு முரணான எந்த புதிய கோட்பாடுகளை அவர் முற்றிலும் நிராகரித்தார்.
சொல்லப்போனால் வேதத்தை நவீனமயமாக்க முயலும் மனித யூகங்களை நிராகரித்தார். அறிவியல் பண்பாட்டு போக்குகளுக்கு தனது தெய்வீக கருத்தை சரி செய்ய மறுத்தார். ரட்சிப்பு, வாழ்க்கை, ஊழியம் எல்லாவற்றுக்குமாக வாழ்க்கையை முழுவதுமாக அவர் நம்பின ஒரே ஒரு அஸ்திபாரம் இந்த வேதம் மட்டுமே. இந்த வேதத்தின் முழுமையான உண்மையை சந்தேகிக்கும் கோட்பாடுகளை அவர் முற்றுமாக நிராகரித்தார். வேத வசனத்தின் மூலம் தேவன் தனிப்பட்ட ஒரு மனிதனோடு உறவு கொள்கிறார் என்பதை அவர் முழுமையாக ஏற்றுக்கொண்டார். ஸ்பர்ஜன் வேதத்தை ஒரு அறிவு சார்ந்த மட்டத்தில் நம்பவில்லை. தேவனுடைய வார்த்தை தேவன் மனிதனோடு பேசுகிற அவருடைய வார்த்தை என்பதாக அதை தினசரி அவர் அவருடைய வாழ்க்கையில் ஒரு ஆதாரமாக கொண்டார். வேதமானது அவருடைய வாழ்க்கையில் அனுதின ஆத்தும ஆகாரமாக இருந்தது. அதை தினமும் உட்கொண்டு ருசித்து புசித்து பலப்பட்டவராக காணப்பட்டார். இதில் தேவனுடைய உறுதியான வாக்குத்தத்தங்களும் சத்தியங்களும் அழைப்புகளும் ஆறுதல்களும் என்ற எல்லாவற்றையுமே அவர் வேதத்தின் ஒரு முழுமையான உணவாக அதை புசித்து அவர் பலப்பட்டார். அவருடைய வாழ்க்கையில் வேதத்தை மூலமாக தேவனை அறியும்படியான ஒரு ஆத்தும தாகத்தோடு வேதத்தை ஆராய்ந்தார். கடமையாகல்ல, மகிழ்ச்சியாக தினமும் அதை தியானித்தார். அவரது பிரசங்கங்கள் வேதத்தால் நிறைந்திருந்தது. ஏனெனில் அது அவரது ஆன்ம வாழ்க்கையின், ஆவிக்குரிய வாழ்க்கையின் அடித்தளம். சபையாரை எப்பொழுதும் வேதத்தில் ஆழமாக வேரூன்றும்படி அவர் ஊக்குவித்தார். மூன்றாவதாக, துன்பத்தில் வேதத்தின் மீதான ஆழ்ந்த நம்பிக்கை அவரை கடந்து செல்ல பலப்படுத்திற்று. ஸ்பர்ஜனின் வாழ்க்கையில் மிக சிறிய வயதிலேயே உடல்நல குறைவு, அதிகமான மன சோர்வு, எதிர்ப்பு என்ற சோதனைகளால் நிரம்பிய ஒன்றாக இருந்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் வேதத்தை பற்றி பிடித்தார். அவர் கையை காண முடியாத போது அவர் இருதயத்தை நம்பு என்று சொன்னார். வேத நம்பிக்கை அவரை இருளிலும் நிலைநிறுத்தியது. துன்பத்தில் வாக்குறுதிகளை பற்றினார். எதிர்ப்பில் வேதத்தில் அடைக்கலம் புகுந்தார். இன்னும் சொல்லப்போனால் துன்பங்கள் வேத நம்பிக்கையை அவருக்கு அதிகமாக ஆழப்படுத்தின. பலர் வேத உண்மையை கைவிட்ட போது அவர் அசையாது நின்றார். நான்காவதாக, அவர் வேதத்தை மட்டுமே பிரசங்கித்தார். ஸ்பர்ஜன் மனித ஞானம், பொழுதுபோக்கு அல்லது தத்துவம் இவ்விதமான காரியங்களை அவர் தமது பிரசங்கத்தில் அவர் அனுமதிக்கவில்லை. அவர் கூறினார், ஒரு பிரசங்கி தேவனுடைய வசனத்திற்கு சென்றுவிட்டால் மற்ற புத்தகங்களை அவன் மறந்து விடுவான். ஏனெனில் வேத புத்தகத்தின் மகிமை மற்றவற்றை மறக்கச் செய்யும் என்று சொன்னார். அவரது பிரசங்கங்கள் வேத வசனங்களால் நிரம்பி இருந்தது. ஏனெனில் வேதம் மட்டுமே உயிர்ப்பிக்கும் வல்லமை கொண்டது என்று நம்பினார். வேதத்தை ஆழமாக விளக்கும் ஒரு பிரசங்க முறையை அவர் கையாண்டார். மனித வார்த்தையின் அழகுரை அல்ல, வேதத்தின் வல்லமையே அவர் நம்பினார். பாவிகளை மனமாற்றம் செய்ய வேதம் மட்டுமே வல்லமை உள்ளது என்பதில் உறுதியாக இருந்தார். ஆயிரக்கணக்கான மக்கள் மனம் திரும்பியதற்கு இது ஒரு சாட்சியாக இருக்கிறது. வேதத்தை தாக்குதல்களிலிருந்து காத்தார். டவுன்கிரேட் கான்ட்ரவர்சி என்று சொல்லி வேதத்தினுடைய அதிகாரத்தை குறைக்க முயன்ற தாராளவாத கொள்கை, லிபரல் தியாலஜி வந்தபொழுது அதற்கு எதிராக தனிமையாக நின்று அவர் போராடினார். அவர் சொன்னார், கிறிஸ்துவின் பரிகாரத்தை நம்புவோர் அதை இகழ்பவருடன் இணைந்து விட்டனர். நாம் சத்தியத்திற்காக நிற்க வேண்டும் என்று சொன்னார். வேத அதிகாரத்தை நிராகரிப்பது ஆவிக்குரிய வாழ்க்கையின் அழிவின் முதல் படி என்று கண்டார். இந்த நிலைப்பாடு பல விதங்களில் அவரை உண்மையாலுமே வாட்டி வதைத்திற்று, இதற்கு எதிரான போராட்டம் என்பது. ஆனால் அவர் சிறிதும் அசைக்காமல் தளராமல் உறுதியாக சத்தியத்தில் நின்றார். ஸ்பர்ஜன் வேதத்தின் மீதான தாக்குதலை கிறிஸ்தவத்தின் மீதான மிகப்பெரிய அச்சுறுத்தலாக கண்டார். சத்தியத்திற்காக தனிமையில் நிற்க தயாராக இருந்தார். வேதமில்லை என்றால் கிறிஸ்தவம் சரிந்துவிடும் என்று அறிந்தார். அவரது எச்சரிக்கைகள் இன்றும் உண்மையாகிவிட்டன. ஆறாவதாக, வேதத்தை நம்புவதற்கான நடைமுறை ஆலோசனைகள். ஸ்பர்ஜன் எப்பொழுதும் வேதத்தை முழுமையாக நம்பும்படி அவர் பிரசங்கங்களில் மக்களை ஊக்குவித்தார். அவர் வேதத்தை நான் காப்பாற்ற வேண்டிய அவசியமில்லை. சிங்கத்தை நாம் காப்பாற்ற முடியுமா? அதை கூண்டிலிருந்து விடுவித்தால் அது தானாகவே பாதுகாத்து கொள்ளும். ஆகவே வேதத்தை ஒரு மனிதன் சோதிக்க முற்பட்டால் அவன் நிச்சயமாக தோற்று விடுவான். வேதத்தின் உண்மை அனுபவத்தால் உறுதிப்படுகிறது என்பது அவர் கொண்ட உண்மையான அனுபவம். வேத வசனங்களை மனப்பாடம் செய்யும்படி ஊக்குவித்தார். உணர்ச்சிகளை விட வேத வாக்குறுதிகளை நம்பும்படி எச்சரித்தார். வேதத்தை ஜீவனுக்கும் பக்திக்கும் தேவையான அனைத்தையும் கொண்ட ஒரு தேவ பெட்டகம், பேழை என்று அவர் கண்டார்.
ஸ்பர்ஜன் வேதத்தின் மீதான அந்த நம்பிக்கையே அவருடைய பிரசங்கத்தின் வல்லமையாக இருந்தது. துன்பங்களில் உறுதி மற்றும் உலக தீர்க்கமான தாக்கத்திற்கு அதுவே ரகசியமாக இருந்தது. அதாவது உலகத்தை சந்திக்க அது போதுமானதாக இருந்தது. தேவனுடைய வார்த்தை முழுமையானது, உண்மையானது, வல்லமையுள்ளது என்பதில் அவருக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உண்மைதான், அநேக வேளைகளில் அவருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய தேவ மனிதனாக இருந்தாலும் பல சமயங்களில் சந்தேகங்கள், போராட்டங்கள், பயங்கள், குழப்பங்கள் என்ற பல காரியங்களை அவர் கடந்து போன வேளைகள் உண்டு. மனம் சோர்வு என்பது அவருடைய வாழ்க்கையினுடைய ஒரு பங்காகவே இருந்தது. இதெல்லாம் கடந்துதான் அவர் தேவன் தம்முடைய வார்த்தை நமக்கு கொடுத்திருக்கிறார், இது கர்த்தருடைய வார்த்தை என்ற உறுதியில் அவர் நிலைத்து நின்று தேவனுக்கென்று வாழ்ந்து அவர் தேவனுக்கென்று மிகப்பெரிய காரியங்களை செய்தார். தேவனுடைய வார்த்தை எந்த ஒரு பாவியை மாற்ற வல்லமையுள்ளது என்பதை அவர் அழுத்தம் தீர்த்தமாக போதித்தார், நம்பினார், அதனுடைய உண்மையை கண்டடைந்தார். இன்றும் அவருடைய வாழ்க்கை முறையானது நமக்கு பெரிய பெரிய சவாலாக இருக்கிறது. நாம் மனித ஞானம் மற்ற கலாச்சார போக்குகளை நம்ப வேண்டிய அவசியமில்லை. ஸ்பர்ஜனைப் போல வேதத்தின் அசைக்க முடியாத பாறையில் நாம் நிற்கிறோமா? அதுவே மிக முக்கியம். ஏழாவதாக, இளம் வயதிலிருந்தே ஸ்பர்ஜன் வேதத்தை மிகவும் அதிகமாக நேசித்தார். ஸ்பர்ஜனுடைய அந்த வேத நம்பிக்கை என்பது அவருடைய வாழ்க்கையின் பிற்பகுதியில் உருவானதல்ல, அவருடைய குழந்தை பருவத்திலே அது வேரூன்றியது. ஒரு சிறுவனாக வேதாகமத்தை ஆர்வத்துடன் வாசித்து அதன் உண்மைகளால் மகிழ்ச்சி அடைந்ததை அவர் அடிக்கடி நினைவு கூறுகிறார். பியூரிட்டன் எழுத்துகளுடனான அவரது ஆரம்ப கால அறிமுகம் வேதத்தின் போதுமான தன்மையை உறுதிப்படுத்தியது. சிறுவனாக வேதாகமத்தை பல மணி நேரங்கள் வாசித்து அதன் பக்கங்களில் அவர் தன்னுடைய லயித்து போனவராக வளர்ந்த காலங்கள் உண்டு. அவருக்கு ஆவிக்குரிய ஒரு தகப்பனாக அவருடைய தாத்தா வேத வசனத்தின் மீதான ஆழ்ந்த மரியாதையும் உண்மையான ஒரு பயபக்தியும் அவருக்கு முன்மாதிரியாக காட்டினார். இது இளம் சார்லஸின் விசுவாசத்துக்கு வடிவமைத்தது. அவர் சிறு பிராயத்தில் அவருடைய தாத்தா போடு கூட தாத்தா பாட்டியின் அவர் வீட்டில் வளர்ந்தவர். அநேக மணி நேரங்கள் அவர் புத்தகத்தை விரித்து அமைதியாக உட்கார்ந்து வாசித்து கொண்டிருப்பாராம்.
ஏசாயா 45:22 என்னை நோக்கி பாருங்கள், ரட்சிக்கப்படுவீர்கள். அவர் ரட்சிப்பின் தருணமாக அமைந்து ஒரு ஒற்றை வசனத்தின் வல்லமையால் அவரது வாழ்நாள் நம்பிக்கையானது உறுதிப்படுத்தப்பட்டது. எட்டாவதாக, வேதாகமத்தின் சொல்லளவான ஈடுபாட்டை ஸ்பர்ஜன் பாதுகாத்து கொண்டார். அதாவது வேர்பல் இன்ஸ்பிரேஷன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வேதத்தில் ஒரு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் நிறைவேறாமல் போகாது என்று சொன்னதை வேதமானது தெளிவாய் நமக்கு உறுதிப்படுத்துகிறது. இன்றைக்கு அநேகர் வேதத்தை ஒரு பொதுவான ரீதியில் நம்புகள் உண்டு. ஆனால் வேர்பல் இன்ஸ்பிரேஷன், ஒவ்வொரு வார்த்தை ஒவ்வொரு எழுத்தும் அதனுடைய பகுதியும் தேவ ஆவியினால் ஏவப்பட்டது என்ற ஆழமான உறுதிப்பாடை அவர் கொண்டிருந்தார். ஸ்பர்ஜன் வேதாகமத்தின் அந்த தெய்வீக ஈடுபாடு கொண்ட ஒரு புத்தகம் என்பது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வார்த்தையும் நேரடியாக தேவனால் கொடுக்கப்பட்டது என்பதாக நம்பினார். பொதுவான செய்தி மட்டுமே என்பதாக அல்ல, அதை அவர் முற்றுமாக நிராகரித்தார். ஒரு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போவதில்லை. அவர் கூறினார், நாம் வேதாகமத்தின் சொல்லளவான ஈடுபாட்டை நம்புகிறோம். இது எங்களுக்கு கடினமான ஒரு சங்கிலியாக அல்ல, அது மாறாக மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாக இருக்கிறது. இது பரிசுத்த ஆவியின் சொந்த வார்த்தைகள் என்று ஏற்றுக்கொள்கிறோம் என்பதாக அவர் கூறினார். வேதாகமத்தின் ஒவ்வொரு வார்த்தையும் தேவனால் திட்டமிடப்பட்டது என்று நம்பினார். கருத்துக்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு எழுத்தும் தேவனுடைய திட்டத்துக்கு உட்பட்டது. வேதாகமத்தின் பாதுகாப்பில் நம்பிக்கையை குறைக்க முயன்ற எத்தனையோ பேர் அவருக்கு எதிராக நிற்க முடியவில்லை. அவர் தேவனுடைய வார்த்தையை அல்லது அநேகர் வழிவிலகி போனாலும் அவர் அதில் உறுதியாக இருந்தார். சொல்லளவான ஈடுபாடே வேத வசனத்திற்கு மனித கருத்துகளுக்கு மேலான முழுமையான அதிகாரத்தை கொடுக்கும் என்பதாக அவர் கண்டார். இது மிக ஆழமான ஒரு கருத்தாகும். ஒரு சொல் அல்லது சொற்றொடரின் மீது முழு பிரசங்கங்களை அவர் செய்ததனுடைய அந்த தேவ பிரசங்கத்தின் வல்லமையை நாம் பார்க்கும் பொழுது, அந்த ஒரு வார்த்தையை கொண்டு அவர் எவ்வளவாக அதை சார்ந்து தேவ ஆவியான துணையோடு கூட பிரசங்கித்தார் என்பதும், அவ்விதமான பிரசங்கங்கள் எத்தனை ஆயிரக்கணக்கான மக்களை ரட்சிப்புக்குள் வழிநடத்திற்று என்பதை நாம் பார்க்கும் பொழுது மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது. ஆகவே தேவனுடைய வேதத்தை முழுமையாக நம்பி அதனுடைய வல்லமையை அவர் தன்னுடைய வாழ்க்கையில் மாத்திரமல்ல, மற்ற மனிதனுடைய வாழ்க்கையிலும் அதனுடைய பரிபூர்ணமான செயலையும் மாற்றும் வல்லமையையும் கண்டார். ஒன்பதாவதாக, தனிப்பட்ட ஆலோசனையில் வேதாகமத்தின் பயன்பாடு. பலிபீடத்தை தாண்டி ஸ்பர்ஜன் தனி நபர்களுக்கு சேவை செய்தார். மனம் உடைந்தவர்கள், சந்தேகிப்பவர்கள், துன்பப்படுபவர்களுக்கு வேத வசனத்தை காட்டினார். அவர் 10,000 பேர், 15,000 பேருக்கு பிரசங்கம் பண்ணினாலும் கூட வீதிகளில் தனி மனிதனை சந்தித்து சத்தியத்தை கூறுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். உங்கள் விசுவாசத்திற்கு ஊக்கம் தேவைப்பட்டால் அது வேத வசனத்தால் மாத்திரமே ஆதரிக்கப்படும் என்று சொன்னார். வேத வசனத்தின் வாக்குறுதிகளால் துக்கப்படுவோரை அவர் தேற்றினார். தேவனின் நம்பிக்கை தன்மையின் வேதாகம உதாரணங்களை காட்டி சந்தேகத்தை எதிர்கொண்டவரை ஊக்கப்படுத்தினார். கிருபையை பற்றிய வசனங்களுக்கு வழிநடத்தி போராடும் விசுவாசிகளுக்கு உறுதியை கண்டறிய உதவினார். மனித ஆலோசனையை விட வேத வசனமே வல்லமையுள்ளது என்பதை நம்பி அநேக வேளைகளில் அவர் எழுதின கடிதங்களில் கர்த்தருடைய வசனம் நிரம்பினதாக இருந்தது. பத்தாவதாக, பாவிகளை மனமாற்றும் வேதாகமத்தின் வல்லமையில் முழு நம்பிக்கை கொண்டிருந்தார். பிரசங்கிகளின் இளவரசர் என்று அழைக்கப்படும் பிரின்ஸ் ஆஃப் பிரீச்சர்ஸ் ஸ்பர்ஜன் தனது சொந்த நயன் திறனுக்கு அல்ல, சொந்த பேச்சு திறனுக்கு அல்ல, வேதத்தின் வல்லமையே மனமாற்றங்களை உண்டாக்கும் என்பதை அவர் அறிந்து அதற்கு அவர் தன்னை அர்ப்பணித்தார். வேதாகமத்தை முழுமையாய் நம்பவும் இயேசுவின் இரத்தத்தில் நம்பிக்கை வைக்கவும் அவர் காப்பாற்றும் வல்லமையை, பாதுகாக்கும் வல்லமையை நம்பவும் உங்களை வழிநடத்துவதே என் நோக்கம் என்று சொன்னார். மனதை தொடுவதற்கு வேத வசனம் மட்டுமே போதுமானது. ஒரு ஆத்மாவை சந்திப்பது வேத வசனம் மட்டுமே என்று நம்பி உணர்ச்சி கையாள்களை கூட அவர் நிராகரித்தார். வேத வசனத்தை பிரசங்கித்து முடிவுகளை தேவனிடம் அவர் விட்டுவிட்டார். பிரசங்கிக்கும் பொழுது அநேக வேளைகளில் முழு மனதோடு அவர் பிரசங்கித்தார். அநேக வேளைகளில் உடைந்த மனதோடு கண்ணீரோடு பிரசங்கித்தார். அவருடைய பிரசங்கங்கள் ஒவ்வொன்றும் அவருடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வந்தது மாத்திரமல்ல, ஆழமாக உடைபட்ட ஆத்துமாக்களுக்காக கண்ணீரோடு போராடி ஜெபித்து தேவனுடைய வார்த்தையை பெற்று பிரசங்கித்த வார்த்தைகளாகும். ஆகவேதான் அவ்விதமான பிரசங்கங்களை தேவன் கனப்படுத்தினார் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லாதபடிக்கு நிரூபித்து காண்பித்தார். வேதத்தின் மூலமாக எந்த ஒரு கடினமா ஆத்துமாவும் கூட மனமாற்றம் அடைய முடியும் என்பதை அவர் கண்டார், நம்பினார். மனித தர்க்கம் செய்ய முடியாததை தேவ வசனம் செய்யும் என்று நம்பியதால் அவரது பிரசங்கங்களை அதிகமான வசன வாசிப்புகளை கொண்டிருந்தது. 11வது காரியமாக, வேதத்தை சந்தேகிப்பவர்களுக்கு எதிரான போராட்டங்கள்.
டவுன்கிரேட் கான்ட்ரவர்சி என்பது மட்டுமல்ல, ஸ்பர்ஜன் தனது வாழ்நாள் முழுவதும் வேதாகம அதிகாரத்தை குறைக்க முயன்றவர்களை அவர் எதிர்த்து போராடினார். அவர் எச்சரித்தார். புதிய தெய்வீக அதிசயங்கள், கோட்பாடுகள், கட்டளைகள் என்று இவைகள் சொல்லப்படலாம். ஆனால் அவைகள் லிபரல் தியாலஜி என்பதாக சொல்லப்படுகிற அந்த காரியங்களை ஸ்பர்ஜன் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் அநேக வேளைகளில் சத்தியத்துக்கு அவர் நின்றதால் லிபரல் தியாலஜி அநேக போதகர்கள் மத்தியில் பேப்டிஸ்ட் யூனியன் என்று சொல்லப்படுகிற அந்த நாளில் இருந்த அந்த சங்கத்தில் அநேக போதகர்கள் இந்த லிபரல் தியாலஜி பக்கமாக சார்ந்த பொழுது அவர் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகவே அநேக நண்பர்களை இழக்க வேண்டியதாக இருந்தது. அநேக அவருக்கு பொருளாதார உதவி செய்த அநேகரை இழக்க வேண்டியதாக இருந்தது. தனிமையாய் நின்று அநேக வேளைகளில் இரவுகளில் அவர் தூங்க முடியாமல் அவனுடைய வார்த்தைக்கு எதிரான விதமான காரியங்கள் போதகர்கள் மத்தியில், சத்தியத்தை போதிக்க வேண்டிய மத்தியில் இருப்பதை குறித்து அவர் அடைந்த வேதனைக்கு அளவே கிடையாது. அதன் மூலமாக அவர் எவ்வளவோ பலவீனம் அடைந்து போனார், நொறுக்கப்பட்டார். ஆனாலும் உறுதியாக நின்றார். திருச்சபைகள் தேவனுடைய வசனத்தை பிரசங்கிப்பதை விட்டு, ஆழமான அந்த சத்தியத்தை விட்டு, சத்தியத்துக்கு புறம்பான காரியங்களை அவர்கள் போதிக்கும் பொழுது சத்தியத்தோடு அவர்கள் விளையாடுகிறார்கள் என்று சொன்னார். 12வதாக, இறுதி காலங்களில் வேதாகமத்தில் ஸ்பர்ஜனின் நிலையான நம்பிக்கை. தனது இறுதி ஆண்டுகளில் அவர் அதிகமாக சரீர வியாதி, ஏறக்குறைய அவர் 20 வயதுக்கு மேலாகவே சரீர வாதைகளால் பாதிக்கப்பட்டார். அவருக்கு ஏறக்குறைய இல்லாத வியாதி என்றே சொல்லலாம். கவுட் என்ற அந்த எலும்புகள் மூட்டுகளில திரண்டு இருக்கும்படியான ஒரு சிறு சிறு கைவிரல் அந்த மடக்கும்படியான இடத்தில் கூட ஏற்பட அந்த சிறு சிறு கட்டிகள், அதாவது உப்பு கட்டிகள், அவருடைய அந்த ஒரு சிறிய ஒரு விரலின் அசைவு கூட அதிகமான வலி ஏற்படுத்தும்படியான ஒரு நிலை. சிறுநீரக வியாதி அவருடைய வாழ்க்கையில சரீரத்திலும் அதிகமாக அவர் வேதனையை அனுபவித்தார். மனதளவில் சோர்வுகள். அவர் தன்னை குறித்து சொல்லும் பொழுது டிப்ரெஷன், மன சோர்வு என்பது அவருடைய வாழ்க்கையில் என்றும் நீங்காத ஒரு காரியமாகவே இருந்தது என்பதாகவும், அவர் அதற்கு எதிராக போராட வேண்டிய போராட்டங்களை குறித்து அவர் சொல்லுவதை பார்க்கும் பொழுது அநேக இரவுகள் அவருடைய மனம் முற்றிலுமாக துவண்டு விட்ட நிலையில் சரீர வியாதி, மனவியாதி, மனதின் வேதனை இவை எல்லாவற்றையும் கடந்து போன நிலையிலும் கர்த்தருடைய பணியில் அவர் முழு மனதோடு தனக்கு உண்டான அந்த ஒரு நிலையிலும் அவனுடைய வசனத்தை முழு மனதோடு ஆத்தும பாரத்தோடு அவர் பிரசங்கித்தார். அவருடைய பிரசங்கங்கள் வேத வசனங்களோடு மாத்திரமல்ல. அவர் சொல்லுகிறார், விதைகளை தண்ணீரில் நனைத்து விதைக்க வேண்டும் என்பதைப் போல தேவ வசனமாகிய விதைகளை கண்ணீரில் நனைத்து தான் விதைத்தார். ஆகவேதான் அவருடைய அந்த பிரசங்கங்கள் அவ்வளவு வல்லமையாக மனிதர்களால் உண்மையான விதத்தில் தாக்கப்பட்டு பலன் கொடுக்கிற ஒன்றாக இருந்தது. ஆகவே ஸ்பர்ஜனுடைய அந்த கடைசி நாட்களில் அவருக்கு கிட்னி வியாதினும் பல வியாதிகள் சரீரத்தில், அதாவது ஒரு படுக்கையில் திரும்பி படுப்பது கூட அவருக்கு முடியாத ஒரு வேதனை. அநேக சமயங்களில் அந்த வேதனையில் அழுதிருக்கிறார். சில சமயங்களில் அந்த வலியின் உச்சக்கட்டத்தில் அவர் உரத்த சத்தமிட்டு கதறி அழுதிருக்கிறார். அதுமேல அவருடைய அந்த சரீர வேதனைகள் யோசித்து பார்க்கும் சிறு பிராயத்திலேயே அவர் வாக்கிங் ஸ்டிக் வைத்து நடக்கும்படியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். அநேக வேளைகள் பிரசங்க பீடங்களுக்கு அவரால் நடக்க முடியாத நிமித்தமாக அவர் தூக்கிச் செல்லப்பட்டார் அல்லது கைத்தாங்கலாக அழைத்து செல்லப்பட்டார். நட்பு மற்றும் சங்கங்களை இழக்க நேரிட்டாலும் வேதத்தோடு சமரசம் செய்வதை அவர் மறுத்தார். அவர் சொன்னார், வேதாகமம் எங்கு சந்தேகிக்கப்படுகிறதோ அங்கு ஒவ்வொரு கோட்பாடும் பலவீனமடையும் என்று நம்பினார். எங்கு வேதத்தில் சந்தேகம் எழும்புகிறதோ அங்கு ஆவிக்குரிய வாழ்க்கையின் வீழ்ச்சியினுடைய பயங்கரம் ஆரம்பிக்கிறது என்று சொல்லலாம். சில திருச்சபைகள் வேதத்தினுடைய அந்த உண்மைத்தன்மையை மாறாத அந்த வேதத்தின் தேவனையும் மக்கள் மத்தியில் பிரசங்கிக்க தவறுவதை கேட்கும் பொழுது அவர் ஆழமாக மனம் திரும்பினார். ஆத்துமாக்கள் அனைவரும் சுவிசேஷத்தை கேட்க வேண்டும் என்ற அந்த ஒரு மனபாரம் உள்ளவர் வேதத்தை அதை நம்பினார். Go into all the world and preach the gospel. உலகம் எங்கும் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள். எல்லாரும் தேவனுடைய சத்தியத்தை அறிகிற அறிவுக்குள் வளரவும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதாக திமோத்தேயுவில் சொல்லப்பட்ட அந்த வசனத்தை அவர் முழுமையாக நம்பினார். தேவனின் சர்வ ஏகாதிபத்தியம் ஒரு நாளும் எந்த சத்தியத்துக்கு இடையூறாக அல்ல. அவர் சொல்லுகிறார், இது எனக்கு தேவனின் சர்வ ஏகாதிபத்தியம் துணை புரிகிறது என்று சொல்லுகிறார். அவனுடைய வசனத்தை எந்த ஒரு மனிதன் எவ்வளவு ஒரு மோசமான நிலையில் இருந்தாலும் அவனை தேவன் ரட்சிக்கும்படியாக நோக்கத்தை கொண்டிருக்கிறார் என்ற அந்த அவருடைய சித்தம், இந்த உலகத்தில் வந்த எந்த மனுஷனை பிரகாசிப்பிக்கிற ஒளி என்ற இந்த சத்தியம் எந்த ஒரு மனிதனை மாற்றக்கூடியதாக இருப்பதனால், நான் இந்த சத்தியம் எனது மனிதனை மாற்றுமா இல்லையா என்பது என்னுடைய கேள்வி அல்ல. இந்த சத்தியத்தை முழு மனதோடு பாரத்தோடு அந்த மனித ஆத்மாவினுடைய அந்த மீட்பை குறித்து, வாழ்க்கையின் வருகிற நித்தியத்தை குறித்த பாரத்தோடு நான் பிரசங்கிப்பதை விரும்புகிறேன் என்ற ஆழமான அஸ்திபாரத்தோடு அவர் பணி செய்தவர். அவருடைய விதமான கடுமையான இந்த வியாதிகளின் மத்தியில் அவர் சொல்லுகிறது, இந்த வேத வசனம் இல்லை என்றால் நான் அழிந்து போயிருப்பேன், மனித வார்த்தைகள் என்னை பலப்படுத்தியிருக்க முடியாது. ஆகவே உடல் வேதனைகளிலும் கூட சங்கீதங்களின் ஆறுதல்களில் தன்னை அப்படியே ஈடுபடுத்தி கொண்டார். மரணத்தை நெருங்கும் போது கூட அந்த பரலோகத்தை பற்றிய வசனங்களை அவர் பற்றி கொண்டு சமாதானம் அடைந்தார். அவர் தன்னுடைய மரணத்தின் கடைசி நேரத்திலும் அவர் தான் எங்கே போகிறேன் என்பதை குறித்த உறுதிப்பாடை கொண்டவராக இருந்தார். அவருடைய வார்த்தைகளும் பிரசங்கங்களும் அங்கே வெறுமையான போதனைகளாக அல்ல, அந்த வாழ்க்கையில் அவர் அவ்விதமாக அவருடைய இறுதி பிரசங்கங்களில் வேதாகமம் விசுவாசத்தின் அசைக்க முடியாத அஸ்திபாரம் என்று தொடர்ந்து அறிவித்தார். அவ்விதமாக அதன் அடிப்படையில் வாழ்ந்தார். கடைசியாக 13வதாக இன்றைய விசுவாசிகளுக்கான ஸ்பர்ஜனின் சவால். ஸ்பர்ஜன் 1892 இறந்தார். ஆனால் அவரது எச்சரிக்கைகள் இன்றும் பொருந்தும். கலாச்சார கருத்துகளுக்கு நேராக வேதாகமத்தில் வாழ்க்கை அமைக்க அவர் ஒரு சவால் விடுத்தார். அவர் சொன்னார், நாம் நமது வேதாகமத்தை இந்த யுகமானது மாற்றும்படியாக நாங்கள் ஏற்க மாட்டோம், விடமாட்டோம். இந்த யுகமானது வேதாகமத்தினால் மாற்றப்படும்படியாகவே நாங்கள் வாழ்வோம், போராடுவோம் என்று சொன்னார். வேதாகமத்தை ஆழமாக அறிந்து கொள்ளும்படி கிறிஸ்தவர்களை அழைத்தார். வேத வசன பட்டினியால் ஆன்மீக பலவீனம் ஏற்படும், வாழ்க்கையில் தோல்வியை சந்திப்போம் என்பதை எச்சரித்தார். உணர்ச்சிகள் அல்லது போக்குகள் அல்ல, வேதாகமத்தை முடிவெடுப்பதில் அஸ்திவாரமாக்கும்படி ஊக்கப்படுத்தினார். திருச்சபை வரலாற்றில் ஒவ்வொரு புத்துணர்ச்சியும் வேதாகமத்திற்கு திரும்புவதில் வேர் கொண்டது என்று கண்டார்.
முடிவாக இன்று நமக்கான ஸ்பர்ஜனின் முன்மாதிரி, ஸ்பர்ஜனின் வேதாக நம்பிக்கை, அவரது வாழ்க்கை, பணி, சேவைகள், துன்பங்கள், மன சோர்வுகள் எல்லாவற்றின் மத்தியிலும் இந்த வேதமே அவருடைய வாழ்க்கையின் ஒரே ஒரு நங்கூரமாக பிடியாக இருந்தது. வேதாகமத்தின் அதிகாரம் சவால்களை சந்திக்கும் இன்றைய நமக்கு அவரது வாழ்க்கை ஒரு சவால். வேதாகமத்தை அவரை போல் நாம் பிடித்து கொள்ள முடிகிறதா? நம் ஆத்துமாக்களை வேத வசனத்தினால் ஊட்டி அதை நாம் தினசரி மகிழ்ச்சியாக ஆக்க முடிகிறதா? அல்லது ஆவிக்குரிய ஆகாரத்தை உட்கொட்டாமல் பலவீனர்களாய் இந்த உலகத்தில் சத்திய வார்த்தைக்கு சாட்சி பகர முடியாத தோல்வியின் வாழ்க்கையை நாம் தழுவி கொண்டிருக்கிறோமா? ஸ்பர்ஜனின் அதே ஆர்வத்துடன் வேதத்தை பிரசங்கித்து தேவனுடைய வசனத்தை மக்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நம்மால் முடிகிறதா? அதை வாஞ்சிக்கிறோமா? அவரது வாழ்க்கை வேதாகமத்தின் அசைக்க முடியாத வல்லமைக்கு ஒரு சாட்சி. ஸ்பர்ஜனைப் போல நாமும் நம் வாழ்க்கையை நித்தியமான மாறாத தேவனின் வார்த்தையில் கட்டி எழுப்புவோமாக. கர்த்தர் தாமே நம்மையும் கூட ஒரு ஸ்பர்ஜனைப் போல மாற்ற வேண்டுமென்று பாரத்தோடு ஜெபித்து இந்த ஆக்கத்தை நான் முடிக்கிறேன். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.